வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா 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 அர்ச்சனா, எங்கே பார்த்தாலும் அர்ச்சனா, எல்லா இடத்திலும் அர்ச்சனா. இப்போ சோஷியல் மீடியாவில் யூடியூப்பை திறந்தா சரி, ஃபேஸ்புக்கை திறந்தா சரி, எல்லா இடமுமே சீசன் போல ஒரு டைம்ல எங்க பார்த்தாலும் ஆரி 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 அப்படின்னு இருந்துச்சோ, அது போல இந்த வாட்டி வந்து விஜே அர்ச்சனா அவர்கள் ராக்கிங். அது சோஷியல் மீடியால மட்டுமில்ல, வெளியில பெரிய பெரிய சேனல் எல்லாம், பெரிய பெரிய சேனல்ல இருந்து சின்ன சின்ன சேனல் எல்லாம் வெளியில போய் மக்கள்கிட்ட மைக்க காமிச்சு உங்களுடைய ஃபேவரட் யாரு? அர்ச்சனா. யார் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க? அர்ச்சனா. ஏன் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க? யார் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க? அர்ச்சனா வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் உண்மையா இருக்காங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்காங்க. அண்டு அஞ்சு வயது குழந்தையில இருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் சொல்ற வீடியோக்களை நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் அவங்களுடைய வெற்றி கொடியை அந்த முத்திரையை வந்து பதிச்சிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதை வந்து நம்ம பார்க்கலாம். ஒண்ணு. அடுத்தது வந்து பிரதீப் அப்படின்னாலே கேம் சேஞ்சர், சரிங்களா? He is the game changer, he is the game maker. ஆரம்பமும் பிரதீப் தான், எண்டிங்கும் பிரதீப் தான். ஸோ ஒரு ஒரு விடயம் சொல்லுவாங்க, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் காலா படத்துல இது ஏன் கோட்டை, முடிஞ்சா என்னை தாண்டி போங்கடா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாதான் அந்த வில்லன் வந்து அந்த இடத்த விட்டு போக முடியும். அந்த அளவுக்கு இருக்கும் அந்த மொமெண்ட் வந்து. எக்ஸாக்ட்லி அதே மாதிரி பிரதீப் அவர்கள் வந்து இன்று ஒரு விடயம் மாயாக்கு செருப்படி வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்ரூம் விடயம், சரிங்களா? அந்த உரிமை குரல் தூக்குனவர்களாம் மணி வந்து சொல்லியிருப்பார்ல, அந்த பாத்ரூம் விடயம், அதை பற்றிய உண்மை வெளியில வந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது காலில் விழுந்தா எல்லாம் ஓகேப்பா, அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன அப்படின்னா, நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள் அவர் வந்து இன்று போட்ட ட்வீட்டு, சத்தியமா சொல்ற மக்களே, இந்த ஷோவில் ஒண்ணுமே இல்லை, ஷோவில் இன்ட்ரெஸ்டிங் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கேம் கேம் மேக்கர் கேம் சேஞ்சரே வெளியில இப்ப அப்படி இருந்து மக்கள் பாக்குறாங்கன்னா அர்ச்சனாக்கா மட்டும்தான் பாக்குறாங்க. ஸோ அப்ப வெளியில பிரதீப் அண்ணா அவர்கள் போடுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு ட்வீட்டும் இருக்கு பாருங்க. பா, அதோட எக்ஸ்பெக்டேஷன் ஹை லெவல்ல இருக்கு. இன்று பிரதீப் அண்ணா அவர்கள் போட்ட கமெண்ட் உண்டு, ஃபர்ஸ்ட் வெளியில வார கண்டஸ்டன்ட் கிட்ட பிபி ஹவுஸ் பாத்ரூம்ல தாப்பால் இருக்கான்னு கேட்டுட்டு என்ன வந்து கலாய்ங்க, என் குடும்பத்தை இழுங்க, என் மென்டல் ஹெல்த்தை பத்தி பேசுங்க, சும்மா ஒன்றும் தெரியாம அசிம்டேஷன் தூக்கிட்டு வராதீங்க, கற்பனையில் பேசாதீங்க அப்படின்றதான் பிரதீப் அண்ணா சொன்னது. இதுல என்ன அப்படின்னா, இப்ப வெளியில வர கண்டஸ்டன்ஸ் கிட்ட மக்களா இருந்தாலும் சரி, இல்ல இன்டர்வியூ எடுக்கும் நபர்களா இருந்தாலும் சரி, பிரதீப் அண்ணா சொல்ற விடயம், நீங்க இன்டர்வியூ எடுக்கக்குள்ள பிக் பாஸ் பாத்ரூம்ல தாப்பால் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஏன் அப்படின்னா மணி வந்து சொல்லியிருப்பாரு உரிமை குரல் தூக்கக்குள்ள பா தாப்ப என்ன பாத்ரூம் டோரை க்ளோஸ் பண்ணாம பாத்ரூம் போறான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம அந்த டைமே என்னுடைய மூணு வருஷம் ரிவ்யூ பார்ப்பவர்களுக்கு தெரியும், நான் அப்ப சொல்லியிருப்பேன் ஸ்மால் ஹவுஸ் வீட்டுக்குள்ள தாப்பாலே இல்லை அப்படின்னு. இப்ப இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள இருக்கின்ற அந்த பாத்ரூம்களுக்கும் தாப்பால்கள் இல்லை அப்படி என்பது. அப்ப எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாவத்தை இந்த பிக் பாஸ் டீம் முக்கா கமல்ஹாசன் என்னும் மாயாஹாசன் தலைமையில பிரதீப் என்ற அப்பாவிக்கு பண்ணியிருக்கார்கள் அப்படி என்பதை பாருங்க. எப்படி பார்த்தாலும் இது ஜீரணிக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது மக்களே, சரிங்களா? I believe கடவுள் இருக்காரு, அதை நம்ம கண்ணால பார்ப்போம், சரிங்களா? ஓகே, ஸோ அப்படி இதை பேச உணர்ச்சி வசப்படுறேன். ஓகே, மனுஷனா பிறந்த எவனா இருந்தாலும் உணர்ச்சி வசப்படுவான். ஓகே, அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் வந்து செருப்படி வந்து போட்டு இதெல்லாம் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரதீப் அவர்கள் விடயத்துல இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இவனுங்க வந்து அந்த உமன் சேஃப்டியை வச்சு சொன்ன குற்றச்சாட்டு முற்றிலும் ஃபேக்கானது, பொய்யானது. அவங்க சொன்னதுக்கு எந்த ஆதாரமே இல்லைன்னு. அதே போலதான் மீதி இந்த விடயங்கள். இப்ப அவர் பேட் வேர்ட் பேசுறாரு அப்படின்ற மாதிரி இந்த இது ஜோவிகா அப்புறம் விஷ்ணு சொன்னாங்கல்ல, இங்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு இவனுங்க பேசாத கெட்ட வார்த்தைகளா ஏன் இந்த ஜோவிகாவே எத்தனை தடவை கெட்ட வார்த்தை பேசியிருக்கு? ஆ சோ அப்ப அதுவும் மட்டுப்படாது. அப்ப இங்க அந்த பாத்ரூம் மேட்டர் இப்ப வந்து உண்மை வெளியில வந்திருக்கு. பிரதீப் அண்ணாவே இப்ப சொல்லியிருக்காரு. மக்களை என்ன விடயம் என்ன, இந்த குற்றங்கள் பண்ணார்கள்ல, இவங்களுடைய அம்மா அப்பா வந்து பிரதீப் காலில் விழுந்திருக்கானுங்க பல பேர். சில பேர் தான் இப்ப வெளியில வருது. இந்த பூர்ணிமாட அம்மா, அப்புறம் இந்த சம்பந்தப்பட்டவர் தம்பி தம்பி எதுவும் பேசிடாத தம்பி, என் பொண்ணோட வாழ்க்கை தம்பி தம்பி அப்படின்னு பிரைவேட்டா கதறி இருக்கு. கதறி போட்டு அதை வெளியில பொண்ணு வரைக்கும் கொண்டாட்டம் ஆத்தி எடுத்து ரத்தம் கொதிக்குது மக்கள் இப்படிப்பட்ட ம- மனுஷர்களை பார்க்கக்குள்ள. ஆ ஸோ அதனாலேயே அவர் வந்து சில பேரை சில பல உண்மைகளை அவர் பேசாம இருக்கார். பிரதீப் அண்ணா மட்டும் பேச ஆரம்பிக்கணும் பப்ளிக்கா, முடிஞ்சு. சரியா? மாயாஹாசனுக்கு இப்பயே மார்க்கெட் இல்லை. ஆ சரியா? ஓகே மக்களே. ஸோ இது வந்து பிரதீப் அவர்கள் அந்த பாத்ரூம் தொடர்பாக சொன்ன பொய்க்கு இன்று வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு என்ன நடந்துச்சு அப்படின்னு, சரிங்களா? அதுக்கு கீழே ஹைலைட்டு ஹேஷ்டேக் ஏன் மடியில கனம் இல்லை. ஆமா, பிரதீப் அண்ணா அவர்கள் எந்த தப்புமே பண்ணல. He is the gentleman, he is the real superstar in Bigg Boss Tamil season seven. Pradeep is bigger than Kamal Haasan, not only now and forever. Okay, அடுத்த ஹேஷ்டேக் என்ன அப்படின்னா, stop using my name for your game. இதை யார் பண்ணது? மாயா. பிரதீப்போட நேமை நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பல தடவை பிரதீப்பும் நானும் அவ்வளோ க்ளோஸு, பிரதீப்போ எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஏ மாயா, வேணாம், ஐ கண்ட்ரோல் my self மக்களே, I control my self. Okay, கதை கொடுத்துட்டு வந்தாங்கல்லாமல்ல, கதை ம் பார்க்கலாம் என்ன மாதிரி கதை, யார்கிட்ட கொடுத்துருக்காங்க, அது எப் ஓகே சொல்லாமல் செய்கிறதான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஓகே, அது வேற. ஸோ இந்த மாயா விளவு பெரிய பித்தலாட்டம் பிடிச்சவங்க அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மாயா பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணதுக்கு இன்று பிரதீப் அண்ணா அவர்கள் செருப்படி கொடுத்துருக்காங்க. சரியா, என் பேரை யூஸ் பண்ணாத மாயா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நேற்று இந்த மாயா பூர்ணிமாவோட பிஆர் கும்பல் காசுக்கு மாரடிக்கிற கூட்டத்தை வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருந்தார் அவரோட ட்வீட்டில். கதறி கொண்டிருக்கானுங்க. இதுதான் என் கேம் சேஞ்சரு. உள்ள இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி, அவருடைய கெத்து அவருடைய ரேஞ்சு வேற மாதிரி, எது பண்ணாலும் ஒட்டு மொத்த உலகம் திரும்பும். That is mister Pradeep, the game changer. சரியா, பிரதீபனா பத்தி பேசக்குள்ளே ஒரு கம்பீரம் இருக்குடா, பெருமையா இருக்குடா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம், மாயாஹாசனுக்கு தெரியுமா பிரதீப்போட அருமை. ஆ? குரங்கு கையில மாலையை கொடுத்தா அந்த குரங்கு கூட மாலையை ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணும். கமல் கையில இந்த பிக் பாஸ் சீசன் செவனை கொடுத்து மாயா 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 கேவலமா இருக்கியா, மாயா புராணம் பாடிக்கொண்டிருக்காரு மாயா ஹாசன். ஓகே, அடுத்தது ரெண்டாவது விடயம் வந்து எங்க போனாலும் இப்ப சோசியல் மீடியால எல்லாரோட பேர்ல வர்றதும் அர்ச்சனா தான். நல்ல வழியில பிறந்த, எப்படி நல்ல வழியில பிறந்த, நல்ல சாப்பாடு உழைச்சி சாப்பிட்ற, நல்ல வளர்ப்புல வந்தவர்கள் எல்லாருமே அர்ச்சனா அப்படின்ற அந்த தங்கத்தை பத்தி தெரியும். சி இப்ப இருக்கிற ஏழு பேர்ல she is the only one deserve the title. சரிங்களா? அதே நல்ல முறையில வந்த பிறந்தவர்களுக்கு வளர்ந்தவர்களுக்கு தெரியும். மிச்சத்தை பற்றி நம்ம குப்பைகளை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஸோ அப்போ எல்லாருமே அர்ச்சனா பக்கம்தான். இப்போ ரோட்ல இறங்கி கேட்டாலும் யாருக்கு சப்போர்ட்டு, யார் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யா ஏன் சப்போர்ட் அப்படின்னா அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனா. ஏன்னா she is straight forward, அவங்க தான் க்ளீனாக இருக்காங்க. சரி, உங்களுக்கு யாரை பிடிக்காது? மாயாவை பிடிக்காது. அது எப்படி இவ்வளவு தூரம் வந்துட்டே தெரியலை. மாயா மாயா காசனால தான் வந்துச்சுன்னு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கழுவி ஊத்துறாங்க. அதை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. ஸோ கர்மாவின் பதில் வருகின்ற காலங்களில் மக்கள் மூலமா தெரியும். சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அண்ட் பிரதீப் அவர்கள் செய்கின்ற சம்பவங்கள் தரமாக இருக்கு. ஸோ ஆனால் இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணி போட்டு ஒரு கொஞ்சம் கூட குற்றம் உணர்வு இல்லாமல் வெளியில வரைக்கும் ஆத்தி அடிக்கிறது, காலில் விழுகிறது, நான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிச்சிருங்கன்னு. அப்போ என்ன தப்பும் பண்ணி போட்டு மன்னிப்பு கேட்டுடலாம். ஆ வாவ், கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் ரமணா படத்தை சொன்னார், மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. அதுதான் எனக்கு இப்போ தோணுது. நன்றி.